என்ன யாரையும் காணும். ஹாய் சொல்லு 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 மாலதி. வணக்கம். யார் சொன்னாப்ல உனக்கு ஓப்பன் பண்ணியிருக்காங்கன்னு? லைக் போடுப்ல. ஃபர்ஸ்ட் கமெண்ட் போட்டிருக்க, ஒரு லைக் போடு மாலதி. ஸ்டேட்டஸ் போட்டிருந்தா சான்சி. அப்படியா? நான் ஸ்டேட்டஸ் பார்க்கல அதான் எனக்கு தெரியல. லைக் போட்டேன். ஓகே ஓகே மாலதி, வந்துருச்சு, லைக் வந்துருச்சு. ஹாய் பிரபுக்குட்டி ப்ரோ, ஃபர்ஸ்ட் லைக் பிரபுக்குட்டி. வணக்கம் வணக்கம் ப்ரோ. சாப்பிட்டாச்சா பிரபுக்குட்டி ப்ரோ? ஹாய். சாப்பிட்டியா சிஸ்டர்? சாப்பிட்டேன் சாப்பிட்டேன் ப்ரோ. நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? என்ன ஸ்பெஷல்? பரவாயில்ல, நம்ம ஒன்றும் பண்ண மாட்டோம். நம்ம ஒன்றும் பண்ணுறதுக்கு இல்லை மாலதி சிஸ்டர். நம்ம இப்படியே பேசிகிட்டு இருக்க வேண்டியதான் சிஸ்டர். என்ன சாப்பிட்டியா சிஸ்டர்? சாப்பிட்டேன் சாப்பிட்டேன் தோசை. நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? நாங்கள் தான் சப்பாத்தி சாப்பிட்டோம். ஓகே. அதான் அதான் மாலதி சிஸ்டர், நம்ம பேசிகிட்டே இருக்க வேண்டியதான் மாலதி சிஸ்டர். ஒன்றத்துக்கும் உதவ மாட்டோம் sister. Hi bro, how are you? வாங்க வாங்க மதன் ப்ரோ, வணக்கம். நலம் நலம் மதன் ப்ரோ. கண்ணு கூசுது மதன் ப்ரோ அந்த லைட்டை பார்த்தாலேவும். டைப்பிங் மட்டும்தான் நான் அதை பண்ணணும். நீ அது டைப்பிங் தெரிஞ்சு வச்சிருக்கனா? அதுவும் கிடையாது பிள, வேஸ்ட்டு நான். மதன் ப்ரோ வணக்கம். வெங்கட் ப்ரோ வணக்கம். Hi sister, like done sister. Thank you Venkat bro. வாங்க வணக்கம் வெங்கட் ப்ரோ. சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கிறீங்களா வெங்கட் ப்ரோ? மாலதி சிஸ்டர் என்ன சாப்பிட்டீங்க அப்படிங்கிறாங்க பிரபுக்குட்டி ப்ரோ. உங்கள் சப்ஸ்கிரைபரை வர வச்சு இருக்கேன் லைவுக்கு லைக் போட போக சொன்னேன். நினச்சி மதன் ப்ரோ நீங்கள் தான் அழைச்சிட்டு வந்திருப்பீங்கன்னு.
வெங்கட் ப்ரோ வந்தோடனேயே நினச்சேன் நீங்கள் தான் வர சொல்லியிருப்பீங்கன்னு எனக்கு தோணுச்சு மதன் ப்ரோ. வெங்கட் ப்ரோ சிரிக்கிறாங்க பாருங்க. எனக்கு தெரியாதா மதன் ப்ரோ? என்னை யாரும் காணுமே. வருவாங்க மதன் ப்ரோ, இப்போ தானே போட்டேன், 4 நிமிஷம் தானே ஆகுது, வருவாங்க. எங்கே போனாங்க எல்லாரும் காணுமே. தோசை சாப்பிட்டேன், நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க சிஸ்டர்ன்றாங்க. யாரு கேட்டா சிஸ்டரா? அவங்க பிரதர் தான், சிஸ்டர் இல்லை பிள. அவங்க பேர் பிரபுக்குட்டி, சரிங்களா? இவ்வளோ நேரம் என்ன பண்ணுவீங்க பிரபுக்குட்டி ப்ரோ? என்ன பண்ணுனேனா லைவ் போட்டு வந்தேன் ப்ரோ. அங்கே லைட் வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. நாளைக்கு டூகெதர் போடுங்க சிஸ்டர். ஒருத்தர் இன்ட்ரெஸ்டாக இருக்காரு. யார் மதன் ப்ரோ? போட்டா போச்சு. உங்கள் லைவ்ல தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன் பிரபுக்குட்டி ப்ரோ. நான் என்னோட இன்னொரு சேனல் இருக்குல்ல, நாமும் வளர்ந்து சாதிப்போம், அந்த சேனல்ல இருப்பேன் பிரபுக்குட்டி ப்ரோ. அங்கே முடிச்சுட்டு தான் இங்கே வருவேன், சரிங்களா? நீங்கள் அந்த சேனலுக்கு வந்துடுங்க, நான் அங்கே பேசிட்டு இருப்பேன் பிரபுக்குட்டி ப்ரோ. அங்கே தான் நிறைய நேரம் இருப்பேன். இங்கே எப்பயாவது கொஞ்ச நேரம் தான்.